அண்ணாமலை சொன்னதை ரிப்பீட் செய்த ஸ்டாலின், அதிமுகவுக்கு இருபக்கமும் அடி. பாஜகவை எதிர்த்து அதிமுகவால் எதுவும் செய்ய முடியாது என்று முதலமைச்சர் ஸ்டாலின் கூறியிருப்பது அண்ணாமலையின் கருத்தை ஆமோதிப்பதாக உள்ளது. மத்தளத்திற்கு இரு பக்கமும் அடி என்பதைப் போல அதிமுகவை திமுகவும் பாஜகவும் பலவீனப்படுத்தி வருகிறதா என்ற கேள்வி எழுகிறது. பாஜக தமிழ்நாட்டில் காலெடுத்து வைப்பதற்கு காரணமாக இருந்ததே அதிமுகதான். தமிழ்நாட்டின் மூலை முடுக்குகளில் எல்லாம் தாமரை சின்னத்தை கொண்டு சேர்த்தது ஜெயலலிதாதான். அதன் பின்னர் இரு கட்சிகளுக்கான உறவு நீண்ட காலம் நீடிக்கவில்லை. ஜெயலலிதா மறைவிற்கு பிறகு அதிமுகவுடன் அதிக நெருக்கம் காட்டியது பாஜக. அதிமுக வைக்கும் அனைத்து படிகளிலும் பாஜகவின் பங்கு நிச்சயம் இருந்தது என்பதை அறிய முடிந்தது. இப்படி நெருக்கம் காட்டிய இவ்விரு கட்சிகளும் தற்போது பகையுடன் இருப்பதற்கு காரணம் எடப்பாடி பழனிசாமி எடுத்த சில அதிரடி முடிவுகள்தான். மறுபுறம் பாஜகவின் அண்ணாமலையும் அதற்கு ஒத்துழைக்கவில்லை என்று கூறப்படுகிறது. இதனால் இரு கட்சிகளும் தனித்தனியே மக்களவை தேர்தல் களத்தை சந்திக்கின்றன. இந்த மக்களவை தேர்தலுக்கு பின்னர் அதிமுக காணாமல் போய்விடும் என கூறியிருந்தார் அண்ணாமலை. இதனால் கடும் கோபமடைந்த எடப்பாடி பழனிசாமி, கவுன்சிலர் ஆகக்கூட தகுதியில்லாத அண்ணாமலை அதிமுகவை விமர்சிக்கலாமா என சாடியிருந்தார். அண்ணாமலைதான் இந்த கருத்தை ஆணித்தரமாக கூறுகிறார் என்றால் திமுக தலைவர் ஸ்டாலினும் இதே கருத்தை கூறியிருக்கிறார். இதுபற்றி பேசிய அவர், சசிகலாவிடம் இருந்து பன்னீர்செல்வத்தை பிரித்து தர்மயுத்தம் நாடகம் நடத்த வைத்ததே பாஜகதான். சசிகலா சிறைக்கு போன பிறகு முதலமைச்சரான பழனிசாமியை தங்கள் பக்கம் கொண்டு வந்ததும் பாஜகதான். இரு துருவங்களாக இருந்த பழனிசாமியையும் பன்னீர்செல்வத்தையும் ஒன்று சேர்த்ததும் பாஜகதான். தினகரனை கைது செய்து சிறையில் அடைத்து அவரையும் தங்களுடைய அடிமையாக மாற்றியதும் பாஜகதான். இன்று பன்னீர்செல்வத்தையும் தினகரனையும் மிரட்டி தேர்தலில் நிற்க வைத்திருப்பதும் பாஜகதான். சசிகலாவை அரசியல் பக்கம் வரக்கூடாது என்று தடுத்ததும் பாஜகதான். பழனிசாமியை தனியாக நிற்க வைத்ததும் பாஜகதான். பாஜகவை எதிர்த்து பழனிசாமியால் கட்சி நடத்தவும் முடியாது, அரசியல் நடத்தவும் முடியாது என்றார். அண்ணாமலை மற்றும் ஸ்டாலினின் இந்த கருத்துகள் அதிமுக என்ற கட்சியின் எதிர்காலமே கேள்விக்குறியாகி உள்ளது என்ற சந்தேகத்தை தூண்டுகிறது. அதே சமயம் இந்த தேர்தலில் அதிமுகவை தாண்டி பாஜகவின் வெற்றி அதிகம் இருந்தால் அதிமுக பலவீனமாகிக் கொண்டிருக்கிறதா என்பது தெரிந்துவிடும்.
அதாவது என் பெயர் ஆனந்த், வழக்கறிஞர். சென்ற வாரம் வந்து எங்கள் சங்கத்தின் பெயரை தவறாக பயன்படுத்தி ஒரு சிலர் எங்கள் சங்கத்தில் இருந்த முன்னாள் நிர்வாகிகள் வந்து பாஜகவுக்கு ஆதரவு தெரிவிப்பதாக பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தினார்கள். அது முற்றிலும் எங்கள் சங்கத்தின் விதிகளுக்கு முரணானது, எதிரானது. அதனால் அந்த நபர்களை, அதாவது பீளமேடு பூவே கோபால் அவர்களை எங்கள் கம்மவார் நாயுடு சங்கத்திலிருந்து அவரை நீக்கிவிட்டோம். எங்கள் சங்கத்தின் விதிகள் என்ன கூறுகிறது என்றால், எங்கள் சங்கத்தின் விதிகள் குறிப்பாக எங்கள் சமுதாயத்தைச் சேர்ந்தவர்கள் வேட்பாளராக நிற்கும் பட்சத்தில் அவருக்குத்தான் முதல் உரிமை, அவருக்குத்தான் முதல் ஆதரவு அளிக்க வேண்டும் என்பது எங்கள் சங்க விதி. அப்படி எங்கள் சமுதாயத்தில் நிற்கவில்லை என்றால் தெலுங்கு சமுதாயத்திலிருந்து யாராவது நின்றால், மற்ற தெலுங்கு சமுதாய ஜாதியை சேர்ந்தவர்கள் அவங்களுக்கு ஆதரவு தெரிவிப்பது என்பது எங்கள் சங்கத்தோட நிலைப்பாடு. அதன் அடிப்படையில் எங்கள் தெலுங்கு சங்கம், நாயுடு சங்கம் வந்து, கம்மவார் நாயுடு சங்கம் வந்து இப்ப கோவையில வந்து அதிமுக வேட்பாளர் திரு சிங்கை ஜி ராமச்சந்திரன் அவர்களுக்கு முழு முழு மனதோடு எங்கள் ஆதரவை தெரிவித்துள்ளோம். அதாவது பாஜக ஆதரவு தெரிவிச்சேன்னு சொன்னவர் வந்து அவரோட எங்க சங்கத்தோட விதிகளே தெரியாம விதிகளுக்கு முரணா யாரையுமே கலந்து ஆலோசிக்கல. அவர் வந்து யாரோட டிஸ்கஸ் பண்ணல, எந்த இதுவும் பண்ணாம அவர் தான் தோன்றித்தனமாக அவரே செயல்பட்டதுனால எங்க சங்கத்திலிருந்து நாங்கள் தீர்மானமே போட்டு அவரை நீக்கிவிட்டோம். இதில் எங்கள் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் யாருமே குழப்பமடைய வேண்டாம். தமிழ்நாடு கம்ம மகாஜன சங்கமும் கம்ம அனைத்து கம்ம நாயுடு சங்கமும் அனைத்து நாயுடு சங்கங்களும் முழு ஆதரவாக கோவையை பொறுத்தவரையில் கோவை வேட்பாளர் அதிமுக வேட்பாளர் திரு சிங்கை ஜி ராமச்சந்திரன் அவர்களுக்கு தான் எங்களுடைய ஆதரவு என்பதை இங்கே தெரிவித்துக் கொள்கிறோம். ஆனால் எங்கள் சமுதாய மக்கள் யாருமே இது குழப்பம் கொள்ள வேண்டாம்.
ஆனா மேல்மட்டத்தில் எதுவுமே கேட்க.